உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஹைக்ரோபிலா ஆரிகுலேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நீர் முள்ளி. மலைப்பாங்கான இடத்திலே அருவி கரையிலே இப்படி முள்ளுகளோடு சேர்ந்திருப்பது நீர்முள்ளி. இது நாட்டு மருந்து கடைகளிலே இதனுடைய விதைகள் நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த நீர்முள்ளி விதையை வாங்கி ஒரு 10 கிராம் அளவுக்கு காலையிலே அன்றாடம் அரைத்து பால் சேர்த்து பருகி வருகின்ற நிலையிலே உடலுக்கு பலம் தருவது மட்டுமல்லாமல் இரத்த சோகை என்கின்ற அனிமியா என்னும் நோயை போக்கக்கூடியதாக இந்த நீர்முள்ளி விதையும் பாலும் விளங்கும். அது மட்டுமல்லாமல் ஆண்களுக்கு தாது விருத்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த நீர்முள்ளி பால் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கருப்பு பேரீச்சை பழத்தை அன்றாடம் 3 முதல் 5 எடுத்து இரவிலே மென்று சாப்பிட்டுவிட்டு அல்லது பாலோடு மிக்சியிலே இட்டு அரைத்து பருகி வருகின்ற நிலையிலே உடலுக்கு பலம் தருகிறது. HB என்று சொல்லுகின்ற ஹீமோகுளோபின் அயர்ன் என்று சொல்லுகின்ற நிலையை அதிகப்படுத்துகிறது. தோலுக்கு பளபளப்பை தருகிறது. அந்த வகையிலே உடலுக்கு உள் உறுப்புகளுக்கு பலத்தையும் மேலே அழகையும் தரக்கூடிய ஒன்றாக இந்த பேரீச்சை விளங்குகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, மிமோசாப்ஸ் எலஞ்சி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மிமோசாப்ஸ் எலங்கி. இது மகிழம் என்று தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இது மகிழ்ச்சியை தரக்கூடிய மணத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது. பசுமையாக இருக்கின்ற பொழுதும் இது மணத்தை கொடுக்கிறது. காய்ந்த பின்னாலும் இது நமக்கு நல்ல மணத்தை தந்து ஒரு அரோமா தெராப்பி என்று சொல்லுகின்ற வகையிலே மனமே மருந்தாகி நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இந்த மகிழம் விளங்குகிறது. இதை தெலுங்கு பாஷையிலே பொகாடா என்று சொல்லப்பெறுவது. சமஸ்கிருத பாஷையிலே வகுளம் என்று சொல்லுகின்ற வழக்கம் உண்டு. இந்த மகிழ மரத்தினுடைய பட்டைகள் அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக திகழ்வதனாலே அதனுடைய பட்டை தீநீரை நாம் பருகுவதனாலே எப்படிப்பட்ட கழிச்சலும் நின்று போகக்கூடிய ஒரு அருமருந்தாக திகழ்கிறது.
இதனுடைய இலைகள் anti bacterial, anti fungal, anti microbial, anti viral என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இதனுடைய இலை சாறை ஓரிரு துளிகள் கண்களிலே நாம் சுத்தமாக பிழிகின்ற பொழுது இந்த கண் எரிச்சல், கண் சிவப்பு, கண் வீக்கம், கண்களிலே புளிச்சை ஏற்படுவது, அப்படிப்பட்ட நிலைகளை போக்குவதாக விளங்குகிறது. இந்த கன்ஜங்டிவிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நோயை இது போக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதனுடைய பூக்கள் ஒரு ஆன்டி பாக்டீரியல் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் பெற்றிருப்பதனாலே இதனுடைய பூக்களை நாம் பொடித்து வைத்து கொண்டு மூக்கு பொடி போல, ஸ்னஃப் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அந்த மூக்கு பொடி போல நாம் உறிஞ்சுகின்ற நிலையிலே தலைவலியை போக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. பூக்கள் மருந்தாகிறது, இலை மருந்தாகிறது, அதனுடைய பட்டை மருந்தாகிறது. பூவும் தீநீராகி பட்டையும் தீநீராகி காய்ச்சல், சளியை, உடல் வலியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இந்த மகிழம் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது, எப்படி மருந்தாக்குவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு மகிழ மரத்தோட மருத்துவ குணங்கள் என்ன, மகிழ மரத்தோட பாகங்களை எப்படி மருந்தா பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். முதல்ல நாம மகிழம் பூவை பயன்படுத்தி இரைப்பு, இருமல் இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதே மருந்து நம்ம காய்ச்சலுக்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம், தொண்டை வலிக்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: மகிழம் பூக்கள், திப்பிலி, அதிமதுரம், பனங்கற்கண்டு, பசும்பால். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம் நம்ம. இதோட ஒரு 2 சிட்டிகை அளவு அரிசி திப்பிலி பொடி. அரிசி திப்பிலி சேர்க்கும் பொழுது அது சுவாச பாதையில ஏற்படக்கூடிய அழற்சி மற்றும் வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்தா இருக்கும். கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்க்கலாம். இந்த மருந்து எடுக்கிறதுனால நம்ம உடலுக்கு உஷ்ணமாகாம பனங்கற்கண்டு பார்த்துக்கும். ஒரு கால் தேக்கரண்டி அளவு அதிமதுர பொடி சேர்த்துக்கலாம். அதிமதுரம் ஒரு ஆன்டிஹிஸ்டமைனா செயல்பட்டு அலர்ஜினால வரக்கூடிய இருமலை போக்கக்கூடிய மருந்தா இருக்கும். இதோட நாம மகிழம் பூக்கள் சேர்க்கணும். மகிழம் பூக்கள் பார்த்தோம்னா நல்லா இந்த மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு சக்கரம் மாதிரி இருக்கும். இந்த பூக்கள் காய்ந்த நிலையில பார்த்தோம்னா ப்ரௌன் கலர்ல இருக்கும். மற்ற பூக்கள் வாடும் பொழுது அதோட வாசனை மறைஞ்சு போகும். ஆனா மகிழம் பூ வாட வாடதான் அதோட வாசனை அதிகமாகும். மகிழம் பூவை நம்ம தூக்கத்துக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். மகிழம் பூவை நம்ம ஒரு மூட்டையில முடிச்சு வச்சு அதை அடிக்கடி முகர்ந்துட்டு இருக்கும் பொழுது தலைவலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் தூக்கத்தை உண்டாக்கக்கூடிய மருந்தாகவும் அது செயல்படும். இந்த மகிழம் பூக்களை நம்ம காய வச்சு பொடி பண்ணிட்டு அந்த பொடியை நம்ம முகர்ந்துட்டு வந்தோம் அப்படின்னா தலையில இருக்கக்கூடிய நீரை வடித்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் தலைவலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் அது செயல்படும்.
நம்ம மகிழம் பூக்கள் ஒரு 10 பூக்கள் இதில் சேர்த்துக்கலாம். மகிழம் பூக்கள் அழலை போக்கக்கூடிய மருந்தாக இருக்கிறதுனால அசிடிட்டி இருக்கிறவங்க, அல்சர் இருக்கிறவங்க தண்ணியில் மகிழம் பூ ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வரும் பொழுது அது அசிடிட்டியை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். உணவு பாதையில் ஏற்படக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். மகிழ மரத்தோட இலைகளை நம்ம கண் நோய்க்கான மருந்தாக பயன்படுத்தலாம். இந்த இலைகளை அரைச்சி நம்ம சாறு எடுத்துட்டு அதை குளிர்ந்த நீரில், சுத்தமான குளிர்ந்த நீரில் அந்த சாறை நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு அதை கொண்டு நம்ம கண்களை கழுவிட்டு வரும் பொழுது கண்களில் ஏற்படக்கூடிய சிவப்புத்தன்மை, அலர்ஜி இதெல்லாம் சரியாகும். அதே போல் மகிழ மரத்தில் காய் மற்றும் பழம் வரும். அந்த மகிழங்காயை நம்ம பல் நோய்க்கான மருந்தாகவும் ஈறுகளை கெட்டிப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் பயன்படுத்தலாம். கம் ப்ளீடிங் இருக்கும் பொழுது நம்ம மகிழங்காயை ஓரிரு காய் சாப்பிட்டோம்னாலே போதும், கம் ப்ளீடிங் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகிடும். மகிழம்பழம் உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய மருந்தாக இருக்கிறதுனால அது உடல் உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய கண் எரிச்சல், நீர் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாக இருக்கும். மகிழம்பூ குடிநீர் இப்போ தயாராகிடுச்சு. மகிழம்பூக்கள், திப்பிலி, அதிமதுரம், பசும்பால், பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அழற்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும், இருமலை போக்கக்கூடிய மருந்தாகவும், இரைப்பை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். இதே மருந்தை நம்ம காய்ச்சலுக்கான மருந்தாகவும் தலைவலிக்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம்.
அன்பான நேயர்களே, மனத்துக்காக நாம் பயன்படுத்துவது, அதோடு கூட உடல் நலத்துக்காக பயன்படுத்துவது, நாம் இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்துவது என்று மூன்று வகையிலேயும் மகிழம்பூ நமக்கு பயன் தருகிறது. இந்த மகிழம் பூவை நாம் பயன்படுத்துவதனாலே வெகு அனலும் மாறும், விரகம் மிக உண்டாகும், முகர அரோசி முறியும் என்று அகத்தியர் குணபாட நூலிலே சொல்லப்பெற்றிருக்கிறது. வெகு அனலும் மாறும், அதிகமான உஷ்ணத்தை மாற்றக்கூடிய தன்மையுடையதாக இது விளங்குகிறது. உஷ்ண சமனியாக திகழ்கிறது. விரகம் மிக உண்டாகும் என்று சொல்லுகின்ற பொழுது இன உணர்வை தூண்டக்கூடிய ஒன்றாக இதனுடைய மனமும் சரி, இதை நாம் உள்ளுக்கு பருகுவதனாலும் சரி, இது இன உணர்வை தூண்டக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதோடு கூட இந்த மனத்தை நாம் ருசிப்பதினாலே, முகர்வதினாலே அரோசி முறியும். அரோசி என்பது பசியின்மை, சுவையின்மை, இவற்றையெல்லாம் போக்குவதாக விளங்குகிறது. தலைவலியை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இந்த பூக்களை நாம் பொடி போல உறிஞ்சுவதனாலே இந்த சைனசிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய தலை நீர் ஏற்றம், தலை பாரம் இவற்றையெல்லாம் போக்கி, அது மட்டுமல்லாமல் தி ஹைப்பர் டென்ஷன் என்று சொல்லக்கூடிய குருதி அழுத்தத்தை குறைத்து தலைவலியை போக்குவதாக இது விளங்குகிறது. இதனுடைய பட்டைகளை தீநீராக நாம் எடுத்து பயன்படுத்துகின்ற பொழுது காய்ச்சலை போக்குகிறது, வயிற்று கழிச்சலை நீக்குகிறது. அந்த வகையிலே இது பூ நமக்கு பயன் தருகிறது. இலைகளை இரு சொட்டு நாம் சாறாக பயன்படுத்துகின்ற பொழுது கண் நோய்களை போக்குகிறது. இலைகளை மென்று நாம் தின்னுவதனாலே எப்படி அத்தி இலைகள் நமக்கு பயன் தருகிறதோ அதுபோல பற்களுக்கு நலம் தந்து பற்களுக்கு கிருமிகளை ஒழித்து ஆரோக்கியத்தை தருவதாக விளங்குகிறது. மகிழ பூக்களை நாம் பயன்படுத்துகின்ற நிலையிலே காய்ச்சல் போகிறது, கழிச்சல் போகிறது. மகிழ மரத்தினுடைய பழங்களை நாம் உண்ணுகின்ற பொழுது உடலுக்கு பலம் தருகிறது. விட்டமின் சி செறிந்ததாக, புளிப்பு இனிப்பு அத்துணையும் நிறைந்ததாக பழம் விளங்குகிறது. மகிழ மரத்தினுடைய கொட்டைகளை நாம் எடுத்து தூளாக்கி அதை பாலோடு நெய்யோடு கலந்து நாம் பருகுகின்ற நிலையிலே த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் என்று சொல்லக்கூடிய விந்து முந்துதல் என்கின்ற நிலையிலே இருந்து மாற்றி இன உணர்விலே ஒரு திருப்தியை தரக்கூடியதாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு ஸ்பெர்மட்டோஜெனிக் என்கின்ற நிலையிலே விந்து உற்பத்தியை அதிகப்படுத்துகிறது. அதனுடைய பயணத்தன்மை என்கின்ற மொட்டிலிட்டியை இது அதிகப்படுத்துவதாக விளங்குகிறது. ஒரு அஸ்டிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்று சொல்லக்கூடிய உஷ்ணத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு ஆன்டிபாக்டீரியல் ஆன்டிஃபங்கல் என்கின்ற வகையிலே இது நுண் கிருமிகளை போக்குவதாக விளங்குகிறது. பூஜைக்கு உகந்ததாக விளங்குகிறது. இதனுடைய மனம் நல்ல தூக்கத்தை தரக்கூடியதாக மைல்டு செடேட்டிவ் என்கின்ற வகையிலே நமக்கு பயன் தருகிறது. அன்பான நேயர்களே, இந்த மகிழம் எப்படி பெயரிலே மகிழ் என்று பெற்றிருக்கிறதோ அதுபோல நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, மகிழம் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.